மேலறை தியானம், அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் பெட்டி வைட் கோல்மன், மிசிசிப்பி, USA. தலைப்பு: என் கண்களை திறந்தருளும். வாசிக்க வேண்டிய வேத பகுதி 119ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம் தொடங்கி 20ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 119ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். எனது 62ஆம் வயதில் கண் பார்வை குறைவுபடத் தொடங்கியது. பார்வை தெளிவற்றதாக இருந்தது. கண் பார்வையை மறைக்கும் ஒரு தோல் வளர்வதாகவும் அதை உடனடியாக அகற்றாவிட்டால் பார்வையை முற்றாக இழந்து விடலாம் என்று கண் வைத்தியர் சொன்னார். தயக்கமாக இருந்தாலும் ஒரு ஜெபத்துடன் ஒரு கண்ணில் சிகிச்சை செய்வதற்கு உடன்பட்டேன். அந்த கண்ணின் பார்வை தெளிவாக இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். சில நாட்களின் பின் மற்ற கண்ணிலும் சிகிச்சை செய்யப்பட்டது. சில சமயங்களில் எனது ஆவிக்குரிய பார்வையையும் கடவுள் சரியாக்க வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று 119ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம் எனக்கு ஞாபகப்படுத்தியது. எனது வாழ்வின் நாட்கள் கடந்து போக எனது பார்வையும் குறைவடைவது போல் ஒழுங்காக கடவுளின் வார்த்தையை படிக்காவிட்டால் அல்லது கடவுளுடன் பேசுவதை நிறுத்திவிட்டால் எனது ஆவிக்குரிய பார்வையும் குறைந்து போகும். எனது கண்களில் சிகிச்சை செய்யப்பட்டது போல எனது ஆவிக்குரிய பார்வையிலும் திருத்தம் செய்யப்படாவிட்டால் எனது விசுவாச வாழ்க்கையில் நல்லதையும் கெட்டதையும் பகுத்தறியும் தன்மை இல்லாமல் போய்விடும். கடவுள் எமக்காக என்ன பணியை வைத்திருக்கிறார் என்பதை நாம் கவனித்து அறிவதற்கு கடவுள் எமது கண்களை திறந்து புதிதாக்கப்பட்ட ஆவிக்குரிய பார்வையை தருவாராக. ஜெபம். பரிசுத்த தேவனே, உங்கள் வார்த்தைகள் தருகின்ற அற்புதமான வாக்குறுதிகளுக்காகவும் தினமும் எமக்கு தருகின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனக்காக கடவுள் வைத்திருக்கும் நோக்கத்தை நான் காண என் கண்களை அவர் திறந்து விடுவார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.